தெய்வ திரு EA Palaniswami counter நினைவாக நடைபெற்று வரும் சர்வதேச கராத்தே போட்டிகளை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani மற்றும் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP Anbarasan ஆகியோரது தந்தை தெய்வ திரு EA Palaniswami counter நினைவாக சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக சர்வதேச சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகள் கோவை L&T bypass சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோப்பைகளை வழங்கினார். முதல் நாள் நடைபெற்ற சர்வதேச சிலம்பம் போட்டிகளை நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP Anbarasan துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். போதையின் பிடியிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுத்து ஆரோக்கியமான ஒழுக்க நெறியுடன் கூடிய வாழ்க்கைக்கு ஊக்குவிக்கும் விதமாக நடந்து வரும் தெய்வ திரு EA Palaniswami counter சர்வதேச அளவிலான இந்த போட்டிகளில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு வயது, எடை, உயரம் அடிப்படையில் 10ற்கும் மேற்பட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு வெற்றி கோப்பைகளும் சான்றிதழ்களுடன் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டன. மேலும் போட்டிகளில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் அனைவருக்கும் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நினைவு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. ஃபைட்டர்ஸ் அகாடமி நிறுவனரும் ஹயாசிகா கராத்தே சங்க செயலாளருமான ரமேஷ் ஒருங்கிணைப்பில் நடைபெற்று வரும் இந்த போட்டிகளில் சிறப்பு விருந்தினர்களாக கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எட்டிமடை சண்முகம், வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் மருதாச்சலம், மதுக்கரை நகர கழக தலைவர் சண்முகராஜா, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் செல்வதுரை மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்திருந்த கராத்தே மற்றும் சிலம்பம் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிலம்ப போட்டி வந்து வருட வருடம், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் வெளிநாட்டிலேருந்து ஒரு 5-6 கண்ட்ரிலேருந்து இதுக்கு ரெகுலராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்தியா லெவல்லையும் நிறையா போட்டியாளர் இருக்காங்க. நம்ம தமிழகத்தில் வந்து அனைத்து மாவட்டங்கள்லேருந்து மாணவ மாணவிகள் பல்லாயிரக்கணக்கான பேர் இதில் கலந்து இந்த வருட வருடம் நம்முடைய இந்த கலை வந்து தமிழக பாரம்பரிய கலை, இந்த கலை வந்து உயிர்ப்பிச்சு இந்த கலை வந்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதற்காக எங்கள் தந்தையாரின் நினைவாக இந்த போட்டியை வந்து வருஷம் வருஷம் நாங்கள் நடத்தி கொடுக்குறோம். இதில் வந்து கலந்து கொண்ட அனைத்து மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த இந்த போட்டியை மிகவும் சிறப்பாக நடத்த மிகவும் பேரு உதவியாக இருக்கின்ற அண்ணன் சுதாகரன் அவர்கள் இந்த போட்டியை வந்து இங்கே நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்த ரமேஷ் வந்து மிகவும் சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கார் வருடம். அவர் அனைவருக்கும் இந்த போட்டி நடத்த காரணமாக இருந்த அனைத்து நிர்வாகத்தினர் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.